வணக்கம் சூரிய சொந்தங்களே, மற்றும் ஒரு காணொளி வழியாக உங்கள் எல்லோருமே சந்திக்கிறோம். ஒரு முக்கியமான தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வைத்தியசாலைக்கு வருகை தந்திருக்கிறோம். கொழும்பு டி சொய்சா மகப்பேற்று மருத்துவமனைக்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த தினத்தில் ஒரு புத்தம் புதிய கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விளக்கங்களோடு எங்களுடைய அன்புக்குரிய வைத்தியரை நாங்கள் அறிமுகப்படுத்தி வைக்க போகிறோம். மகப்பேற்று மற்றும் பெண் நோயியல் வைத்திய நிபுணர் வைத்தியர் பிரதாபன் அவர்களை அழைத்து பேச போகிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் நிலா.
டாக்டர், முதலாவது கேள்வி, இன்றைய தினம் இந்த புத்தம் புதிய கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கொழும்பில், அதுவும் தலைநகரில் டி சொய்சா என்பது இலங்கையினுடைய பழமை வாய்ந்த முதல் கட்டிடமாக மகப்பேற்று வைத்தியசாலையாக காணப்படுகிறது. ஆசியாவை பொறுத்தவரையில இரண்டாவது கட்டிடமாக இந்த வைத்தியசாலையாக காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஒரு புதிய கட்டிடம் இப்பொழுது பெண்களுக்காக, அதுவும் தாய்மார்களுக்காக, குழந்தைகளை பெற்றெடுக்கிற தாய்மார்களுக்காக வசதிகளோடு, பல வசதிகளோடு இந்த கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி உங்களின் கருத்து என்னவாக இருக்கிறது என்று கொஞ்சம் இந்த காணொலியில நீங்க சொல்லுங்க.
டி சொய்சா மகப்பேற்று பெண்ணோயல் வைத்தியசாலை என்பது மிக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பழமை வாய்ந்த வைத்தியசாலையாக இருக்கின்ற இந்த பழமை வாய்ந்த வைத்தியசாலையிலே புதுமையான ஒரு விடயம் நடந்திருக்கின்றதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இதுல ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஹை டிபெண்டன்ட் யூனிட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூனிட், 10 கட்டில்களை கொண்ட ஹை டிபெண்டன்ட் யூனிட் என்ற ஒரு வைத்திய தொகுதி ஒன்று துறக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஒரு வாட்டு தொகுதி, அது உண்மையிலே நான் அந்த வாட்டுவை பொறுப்பாளராக இருக்கின்றேன். அந்த ஒரு புதிய வாட்டு தொகுதி ஒன்று இப்பொழுது அதிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டும் தான் இந்த கட்டட தொகுதியில் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று இன்னும் இரண்டு கட்டட தொகுதிகள் மேலே நிர்மாணிக்கப்பட இருக்கின்றது. இதில் HD ஒன்று சொல்ற வந்து ஹை டிபெண்டன்ஸ் யூனிட் என்ற வந்து நார்மல் வார்டுக்கும் இன்டென்சிவ் கேர், அதாவது அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கும் இடப்பட்ட பகுதி. அப்ப ஒரு அதாவது ஒரு கர்ப்பிணி தாய் ஒரு ஆளுக்கு மிகவும் அவசர நிலை வரும்போது அது அதிதீவிர சிகிச்சை நிலைக்கு போகா முன்னல் இருக்கின்ற நிலையிலே பல்வேறு வைத்தியசாலையிலிருந்து நாங்கள் உண்மையிலே அவ்வாறான தாய்மார்களை இங்கே எடுக்கின்றோம். அவர்களை பாதுகாத்து உரிய நிலையில் சிகிச்சை அளித்து அவர்களை சுகப்படுத்தி வாட்டுக்கு அனுப்பவோ அல்லது அதில் ஏதாவது சீரியஸான ஆபத்தான நிலை வந்தால் ஐசியூ, அதாவது அதிதீவிர சிகிச்சைக்கு அனுப்பி இவ்வாறாக அவர்களை குணமடைய வைத்து ஆரோக்கியமான குழந்தையுடன் வீடு செலுத்துவதற்கு ஒரு புது சக்தியாக இந்த HDU என்றது அமையப்போகிறது. அதுதான் இந்த HDU. அடுத்தது வந்து இந்த யூனிட், இந்த பிரசவ வார்டு யூனிட் என்று சொல்ற இந்த இதில் இந்த யூனிட் இல்லை இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ் என்று சொல்லப்படுறது. நீங்கள் அங்கே நான் வார்ட் நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு அந்த கட்டிலுக்குமே ஆக்சிஜன் இருக்கின்றது, வேக்யூம் இருக்கின்றது, எல்லா விதமான வசதியும் இருக்கின்றது. அதே போன்று அதில் எல்லா விதமான மொனிட்டர்ஸ், அதாவது நாங்கள் அந்த குழந்தையை தாயை நாங்கள் செய்வதற்கு ஒவ்வொருவருக்குமே நாங்கள் பொருத்தக்கூடிய வகையில் செய்யப்பட்டிருக்கின்றது என்றது முதலாவது விஷயம். அதை விட இங்கே நீங்க பார்க்கின்றது இண்டிவிஜுவல் லேபர் ரூம். அதாவது வந்து நீங்க உள்ளுக்க வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது வந்து ஒரு தனி லேபர் ரூம். இதுல வந்து அம்மா இதுல கர்ப்பவதி இதுல மகப்பேட்டுக்காக இருக்கும் போது இதில் அவருடன் அவருடைய கணவர் சேர்ந்திருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுகிற ஒரு இதைத்தான் சொல்றது. இதை சொல்றது லேபர் கம்பேனியன்ஷிப். இது வந்து உலக சுகாதார நிறுவனத்தால கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒரு எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இதனால அந்த லேபர் வந்து சக்சஸ் ஆக அமைகிறது, பிள்ளை ஆரோக்கியமாக பிறப்பதற்கு அவருடைய பெயின் குறைவடைகிறது, அதுபோன்று அவர்கள் மிக விரைவாக வீடு போகக்கூடிய தன்மை என்று பல விதமான நன்மைகள் இருக்கின்றது இந்த லேபர் கம்பேனியன்ஷிப் சொல்ற அந்த விஷயம். அதாவது கணவர் அல்லது அவருக்கு வேண்டியவர் அவருடனே இருந்து டெலிவரி செய்கிறது, அந்த கன்செப்ட்ல தான் இது செய்திருக்குது.
மற்றது டாக்டர், இப்ப நீங்க இதை பார்த்த பொழுது எங்களுக்கு சொன்ன பொழுது தனியார் வைத்தியசாலைகளில் பொதுவாக தந்தைமார் போவாங்க, அரச வைத்தியசாலைகளில் மிக குறைவு. இலங்கையை பொறுத்தவரையிலும் அதுவும் கொழும்பிலே இதுதான் முதலாவது வைத்தியசாலையா, அதாவது தந்தையர்களும் பிரசவம் நடைபெறுகின்ற இடத்துக்குள் வந்து மனைவியோடு நின்று அந்த மகப்பேற்றை பார்ப்பதற்குரிய சந்தர்ப்பம் இது முதல் ஹாஸ்பிட்டலா அல்லது அதை பற்றி சொல்லுங்க.
லேபர் கம்பேனியன்ஷிப்னு சொல்றது நான் புது விஷயம்னு இன்றைக்கு நேற்று வந்தது இல்லை. எத்தனையோ காலம் எத்தனையோ உலக நாடுகள், உதாரணமாக ஐக்கிய ராச்சியம் போன்ற பேர் வளர்ச்சியடைந்த நாடுகள் எல்லாம் இவ்வளோ காலமாக இருக்கின்ற விஷயம். எங்களுக்கு அது நடைமுறைப்படுத்த, ஏன்னா நாங்கள் அபிவிருத்தி அடைந்து வர நாடு என்ற வகையில் இது முன்னிலிருந்தே இல்லை. ஆனால் இந்த கன்செப்ட், இந்த விஷயத்தை பல வைத்தியசாலைகளில் பட்டம் தொடங்கிவிட்டார்கள். நான் இருக்கின்ற பழைய ஓட்டில் கூட அது செய்கின்றோம். ஆனால் என்னென்னா பொதுவான லேபரும் இருக்கிறதால அதுல கேர்டன் போட்டுத்தான் நாங்கள் செய்ய, அதுல ஆணுக்கு வந்து இருக்கிற சந்தர்ப்பம் இயலாது. ஏன்னு சொன்னால் அது கேர்டன் போட்டு தான் டிவைட் பண்ணியிருக்கும். ஆனபடியால் கணவருக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே இதுவாரியான விஷயங்கள் வேற காசல் ஸ்ட்ரீட் வைத்தியசாலை, கலுபோவல் இது போன்ற வேற வைத்தியசாலைகளிலும் எங்கட வைத்தியசாலையில் இருக்கிற மற்ற யூனிட்டுகளிலும் இருக்கின்றது. இது மிகவும் விசேஷம் என்னன்னு சொன்னால் தனி லேபர் ரூம், இதுல பிரைவேசி. அது இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே சுவர், கதைக்கிறது ஒருக்கும் கேட்காது, எதுவும் தெரியாது. அந்த முக்கியமான விஷயம் உள்ள இந்த தனி பிரைவேட் லேபர் ரூம்ன்றது அரசாங்க ஆஸ்பத்திரியில் இதுதான் முதல். அந்த விஷயம் பல்வேறு விதமாக கடைப்பிடிச்சாலும் அந்த ஐடியல் என்று சொல்ற அந்த விஷயம் செய்கிற முதலாவது ஹாஸ்பிட்டல் இதுதான். அவர்கள் இந்த நீங்கள் ஸ்பீச்சில் கேட்டிருப்பீங்கல்ல, அனுராதபுரம், கேண்டி போன்ற இதுலேயும் தொடங்க இருக்கிறோம் என்று சொல்லிக்கிறோம். கொழும்பிலே, தலைநகரிலே, இலங்கையிலே ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் தனி பிரைவேட் என்று சொல்லி அது அந்த ஒரு டெர்ஷரி கேர் ஹாஸ்பிட்டல்னு சொல்றது இதுதான் முதல் தடவை. வேற ஹாஸ்பிட்டலில் இல்லை என்று இல்லை, பட் இந்த உரிய ஸ்டாண்டர்டுக்கு செய்தது இதுதான் முதல்.